புரிந்தவர்களுக்கு சொல்ல தேவையில்லை, புரிந்து கொள்ளாதவர்களுக்கு சொல்லியும் பிரயோஜனமில்லை. எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகளில் புரிதல் என்பது மிக மிக அவசியமானது. உங்கள் உறவுகளுக்கு நடுவில் புரிதல் இருந்துவிட்டால் அந்த உறவுகள் பிரிவதற்கான எந்த சூழ்நிலைகளும் உருவாகவே உருவாகாது. பெரும்பாலான உறவுகள் பிரிதலுக்கு காரணமாக இந்த புரிதல் இல்லாத தன்மையே நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல புரிதல் இருந்துவிட்டால் நீங்கள் எடுத்த எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அது எடுக்கப்பட்ட சூழ்நிலைகளும் எடுத்ததற்கான உங்கள் காரணங்களை நீங்கள் விவாதிக்காமலேயே, அவர்களுக்கு விரிவாக்கம் செய்யாமலேயே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் உங்கள் நடுவில் புரிதல் இல்லாமல் ஒரு உறவுகள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் எந்த சூழ்நிலையில் ஒரு முடிவை எடுத்தீர்கள் என்று விளக்கம் கூறினாலும் சரி, விவாதித்தாலும் சரி, உங்கள் தரப்பு நியாயங்களை ஒருபோதும் அந்த உறவுகள் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. அப்படிப்பட்ட உறவுகளுடன் உங்கள் வாழ்க்கையை தொடர்வதை விடுத்து, உங்களுடைய புரிதலுக்காக ஒரு உறவுகள் காத்து கொண்டிருக்கும். அந்த உறவுகளுடன் நீங்கள் காலம் முழுவதும் பயணியுங்கள். உங்களை புரிந்து கொண்டவர்களுக்கு நீங்கள் விளக்கம் தர தேவையில்லை. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களிடம் எவ்வளவு விளக்கம் சொல்லியும் பிரயோஜனமில்லை.